அதிமுகவில் நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம், எங்களை யாராலும் பிரிக்க முடியாது என செங்கோட்டையன் குறித்த கேள்விக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பதிலளித்துள்ளார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, எங்கள் ஆட்சியில் குற்றம் கண்டுபிடிக்க முடியவில்லை. சபாநாயகருக்கு எதிரான தீர்மானத்தின் மீது முதலமைச்சர் பேசியதை ஒளிபரப்பினார்கள். நான் பேசியதை ஒளிபரப்பவில்லை. ஆளுநர் உரையின் மீது பேரவையில் நான் இரண்டு மணி நேரம் ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள் பேசினேன். நான் பேசியதில் நாற்பது நிமிடங்கள் மட்டுமே சிடியில் பதிவு செய்து கொடுத்தார்கள். அளிக்கப்பட்ட சிடியில் பெரும்பாலான நேரம் முதலமைச்சர் அமைச்சர்கள் பேச்சு மட்டுமே இருந்தது. சபாநாயகர் மீண்டும் பழையபடி செயல்படுகிறார். கேள்வி கேட்டால் அமைச்சர்களுக்கு பதில் சபாநாயகரே பதிலளிக்கிறார். சபாநாயகர் நடுநிலையோடு செயல்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் தீர்மானத்தை கொண்டு வந்தோம். நாங்கள் எப்போதும் ஒற்றுமையாக தான் உள்ளோம். எங்களை உடைக்க முயற்சி செய்பவர்கள் உடைந்து போவார்கள். தான் முதலமைச்சர் ஆனது முதல் அதிமுகவை உடைக்க திட்டம் போட்டு வருகிறார்கள் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.